திவ்யா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கணும். எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஃபேன்ஸ் ஒரு ஃபேண்டம் ஒரு சப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அரோரா வந்து வெளியில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள வந்து நம்ம உள்ள அவங்களுக்கு போய் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நான் சபரி பற்றி நல்லவருன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சபரி வந்துட்டு வெளியே பார்க்கக்கூடாது, உள்ள கேமில் மொக்க அப்படின்னு. ஸோ எனக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான் வேணும். இப்போ உள்ளே இருக்கிறத பார்க்கணுமா வெளியே இருக்கிறத பார்க்கணுமா? உள்ளே இருக்கிறத பார்க்கறதுனா அரோரா வஞ்சகமே இல்லாத ஒரு பொண்ணு, யாரும் நாசமாக போகணும்னு நினைக்காத ஒரு பொண்ணு. வெளியில் உள்ளதை பார்க்கணுன்னா தங்கமான குணம் சபரிக்கு ஆயிரம் நிறைய பேரை வந்து வாழ வச்சிருக்காரு, நிறைய அவரால் அவரோட சக்திக்கு மீறி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம திவ்யா இதுக்கு வரலாம். திவ்யா வந்து வேலை பார்க்குறதுல எப்போவுமே நோ கம்ப்ளைண்ட்ஸ், எல்லா வேலையுமே அவங்க பார்க்குறாங்க. அவங்க அந்த ஒரு மேனேஜராக இருக்கும்போது ஒரு யூனிஃபார்ம் மாற்றிட்டு வரலங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள ரொம்ப போட்டு எல்லாரும் அடித்தாங்க. நான் பார்க்குறேன் எப்போவுமே இந்த அம்மியை உரலாத அந்த உரலை அரைக்கிறாங்க, அது எப்போவுமே திவ்யா தான் அரைச்சிட்ருக்காங்க. அங்கே நிறையா வந்து மேல் கண்டஸ்டன்ஸ் இருந்தால் கூட அவங்க அதை பண்ணுறாங்க. பட் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ கமருதீன் வந்து உட்காந்து ஆனால் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு அவர் சொல்கிறாரு. அவருக்கு தெரியல உரல அதை எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியல. உடனே நீ வேணாண்டா, நீ போய் குளிச்சுட்டு வாடா, எல்லாரும் ரெடி ஆகணும், நான் அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கிறாங்க. இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கையில் அடிபட்டிருக்கும். அந்த அடிப்பட்டதோடு அந்த உரலை தூக்குவாங்க. பட் அதை வச்சு பெரிய நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு வந்து பீத்துனதோ எதுவுமே கிடையாது. எப்போவுமே வேலை செய்ய ஒரு மடித்ததே கிடையாது. எனக்கு அது மாதிரி உண்மையிலேயே வந்து ரொம்ப சின்சியராக வேலை பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். உடனே கேட்காதீங்க, திவ்யாவுக்கு மட்டும் தான். நான் இது வந்து பிரஜனுக்கு போட்டிருக்கேன், அமித்க்கு போட்டிருக்கேன். ரொம்ப சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் எந்த ஒரு கண்டஸ்டண்ட்டுக்குமே நான் போட்டிருக்கேன். அதுலேயும் வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து சமைக்க தெரியாதுன்னு சொல்கிறது ஒரு பெருமை மாதிரி. பட் அப்படி இருக்கிற இடத்துல எனக்கு சமைக்க தெரியும், எப்போ வேணால் நான் சமையலுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், எந்த வேலைனாலும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேனேஜராக இருக்கும்போது கூட பெருக்கி எல்லா வேலையுமே பார்த்துருப்பாங்க. ஸோ திவ்யாவுக்கு ஒரு அப்ரிசியேஷன் போஸ்ட் போடணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.